வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தாக்க, மின்னலொளி குறவஞ்சி என்னும் தெருக்கூத்தின் ஒரு முன்னோட்டம் தான். ஏன் இதை நான் பதிவிடுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தாக்க, தெருக்கூத்து கலை என்பது வெளியிலிருந்து பார்க்கும்போது சும்மா சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் உள்ளே போய் அதை கற்றுக்கொள்ள நினைப்பவர்களுக்கு தான் அந்த சிரமங்களும் அந்த கஷ்டங்களும் தெரியும். அப்படி நான் பட்ட கஷ்டங்களையும் மற்ற கலைஞர்கள் பட வேண்டாம் என்பதற்காகவும், ஏதோ இந்த சின்னஞ்சிறியவனுக்கு என்ன தெரிஞ்சதோ, நான் என்னத்தை கற்றுக்கிட்டனோ, என்னத்தை கற்றுக்கிட்டு இருக்கிறேனோ, அதை என்னை போல் வளரும் கலைஞர்களுக்கும் இதை நான் பதிவிட காத்திருக்கின்றேன். இந்த பதிவு என்னை போல் வளரும் கலைஞர்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவர்களுக்கான பதிவாகத்தான் இதை நான் கருதுகிறேன். சரி, வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். மின்னலொளி குறவஞ்சி எனும் தெருக்கூத்தில் ஒரு முன்னோட்டம். எப்பொழுதுமே ஒரு தெருக்கூத்தை நாம் நடத்துவதற்கு முன்பு சாமி பாட்டெல்லாம் பாடுவோம். அப்படி முடிந்த பிறகு ஒரு வேஷம் வெளியே வருவதற்கு முன் நமக்கு பிடித்த தெய்வங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்தோரை நினைவிற்கொண்டும் ஒரு பாட்டு பாடிதான் நம்ம வெளியில வருவோம். அப்படி முதலில் நாம் பாடக்கூடிய பாட்டு அவங்கங்க விருப்பத்திற்காக பாடலாம். நான் பாடுவது அன்னையே வாரீரம்மா, எங்கள் தாயே சரஸ்வதியே, அம்மா பாஞ்சாலன் யாகத்திலே துருபதேவி பத்தினி பெண் பிறந்தார், அம்மா பாண்டவர் என்னாலே நாளை செய்யும் பாரதம் முன்னாலே, அம்மா பாண்டவரை காத்ததுவோ இந்த பாலனை காரும் அம்மா, அம்மா செஞ்சியை காத்ததுவோ இந்த செல்வனை காரும் அம்மா, அம்மா செஞ்சி பதியாலே இந்த செல்வனை காரும் அம்மா. இப்படி பாடி முடிச்சுட்டு ஒரு கவி சொல்லுவோம். அப்ப மின்னலொளியாகப்பட்டவள், இந்த மின்னலொளியாகப்பட்டவள் என்ன பாடுகிறார் தெரியுமா? மன்னவர் மன்னவர் விஜயராஜன் மங்கை மனைக்கு வரவில்லை என்று, மன்னவர் மன்னவர் விஜயராஜன் மனைக்கு வரவில்லை என்று, அம்மனன் சித்தமும் கலங்கி வாடி சிறந்த நல்பட்டுடுத்தி, அம்மா நான் கஷ்டத்தால் வார்த்தை பேசி கன்னியார் திலகமிட்டு, அம்மா மின்னலொளி என்னும் அது மெல்லிய வருகின்றேனே. காக்கும் தெய்வம் ஓட்டாண்டி காலன் வர மாட்டாண்டி, இங்கே காலன் வர மாட்டாண்டி, தீர்க்கமுள்ள சுபமங்கலம் மார்க்கண்டருக்கு மார்க்கண்டருக்கு சேவை தந்தார் சிவசங்கரன். சிவனும் ஒரு ஓட்டாண்டி சீராளனை கேட்டாண்டி, சிவனும் ஒரு ஓட்டாண்டி சீராளனை கேட்டாண்டி, அர்த்தாக்கி போட்டாரோடி சீராளன் தன்னை அவி உயிர் மீட்டாரோடியம். அர்த்தாக்கி போட்டாரோடி சீராளன் தன்னை அவி உயிர் மீட்டாரோடி. செம்பவள மதுரையில சிவனம்பட்டன் பிரம்பலடி, அங்க செம்பவள மதுரையில சிவனம்பட்டன் பிரம்பலடி, அங்கமெல்லாம் பட்டாரோடி 14 உலகம் 14 உலகம் பரம்பொருளாய் நின்றாரோடி. காக்கும் தெய்வம் ஓட்டாண்டி காலன் வர மாட்டாண்டி, இங்கே காலன் வர மாட்டாண்டி. எப்படி வெளில வந்து நம்ம பாடிடுறோம். பாடின அப்புறம் முடிந்தால் நம்ம டேக்கா சுதி பாட்டும் வைக்கலாம். டேக்கா சுதி பாட்டுனா இப்போ நான் எப்படின்னா நிறைய நாடக நடிகர்கள் பாடிருக்காங்க. எப்படின்னு கேட்டால், எந்தனை கைவிடாதே கார்மேக வண்ணம் கமல கண்ணா எந்தனை கைவிடாதே, நந்த கோபால தேவா தஞ்சமுன் பாதமே போற்றி, நந்த கோபால தேவா தஞ்சமுன் பாதமே போற்றி, செங்கருடன் மீதியிலேறி செந்தூர் மணல வந்தமை ஆதரி, எந்தனை கைவிடாதே கார்மேக வண்ணம் கமல கண்ணம் எந்தனை கைவிடாதே, அவன் வஞ்சகன் துரியன் பாவி பாண்டவரோடு அஞ்சாமல் பகடையாடி அந்த ஐவரோட நாடுகள் தன்னை அனைத்தையும் அபகரித்தானே, ஐவரோட நாடுகள் தன்னை அனைத்தையும் அபகரித்தானே, பார்மன்னர் சபைதானில பாஞ்சாலி உன்னை துயிலுரித்தானே, எந்தனை கைவிடாதே கார்மேக வண்ணம் கமல கண்ணம் எந்தனை கைவிடாதே.
இப்படி நம்ம பாடலாம். இது உள்ளார உள்கீர்த்தனையாக பாடலாம். அப்புறம் ஒரு திறமையை பொறுத்து மெட்டு அமைக்கிறதை பொறுத்து பாடிடலாம். பாடிட்ட உடனே அப்புறம் என்ன பண்ணுறோம், நான் யாருங்கிறது மின்னல் வெளியாக வந்திருக்கேன். அப்ப மேகலோகத்தை ஆளும் மேகராஜன் ஈன்றெடுத்த மின்னல் ஒளி மாது வந்தேன் தாதிகள் சூழ, அம்மா மின்னல் ஒளி மாது வந்தேன் வந்தேன் மின்னல் ஒளியால் வடிவில் ரதியை போல, வந்தேன் மின்னல் ஒளியால் வடிவில் ரதியை போல, வாசன பரிமள வாடைகள் வீச, வாசன பரிமலர் வாடைகள் வீச, நேசமை தாதிகள் பாசமை சூழ்ந்து. அடியோ மந்திரியாரே, அப்படி மந்திரியார் மந்திரியாரே, தாதியார் தாதின்னு கூப்பிடலாம். அடியோ மந்திரியாரே, நான் மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜனுக்கும் மேகலாவதிக்கும் தானே மகளாக பிறந்து நான் தற்பொழுது எப்படி இருக்கிறேன் தெரியுமா? மேகலத்தை ஆண்டு மேகராஜனுக்கு மேகலாவதிக்கும் நாங்கள் 2 பேர் பிறந்தோம். முதலில் என் அண்ணா இடிராஜன் என்று தெரிவிப்பார்கள். என் அண்ணன் இடிராஜன் பிறந்தார். மேகங்கள் ஒன்றொன்று கர்ச்சித்து இடி இடிக்கும் பொழுது ஓசையோடு திடீர் என்று விழுகிறதே, அவர்தான் என் அண்ணன் இடிராஜன். அவருக்கு தங்கையாக நான் பிறந்தேன். என் பெயர் மின்னல் என்று தெரிந்து கொண்டாயா? அதுவும் போக, ஏ மந்திரியாரே, நான் யாரை மாலையிட்டேன் தெரியுமாடா? எனக்கு எப்ப கல்யாணம் நடச்சு தெரியுமாடா? பாவாடை கட்ட முன்னா பந்தெரிய நாளையிலே, எனக்கு பந்தெரிய நாளையிலே பார்த்து என்ன கொடுத்தார்கள் அந்த பற்குணதாராஜனுக்கு, பார்த்து என்ன கொடுத்தார்களே அந்த பற்குணதாராஜனுக்கு. மந்திரியாரே, என் கதையை கேள தம்பி, எனக்கு சின்ன சிறு வயதிலே அரிய பருவத்திலே எனக்கு திருமணம் செய்து நடந்து விட்டதா தம்பி. அப்படி இருக்கும்போது நான் யாரை மாட்டேன் தெரியுமா? அந்த ஆளாழகுடைய அந்த அர்ஜுனரும் மலையிட்டான், பத்தழகு தான் படைத்த அந்த பதிபனோ மலையிட்டான். ஆளாழகுடைய அந்த அர்ஜுனரும் மலையிட்டார், பத்தழகு தான் படைத்த மண் பதிபனும் மலையிட்டான். அந்த காண்டானல வானம் எரித்த காண்டிபனோ மலையிட்டார், மலையிட்டு மனம் முடித்தார். நான் மன்னர் சுகம் நான் அறியேன். அவர் மலையிட்டு மனம் முடித்தார், நான் மன்னர் சுகம் நான் அறியேன், மன்னர் சுகம் நான் அறியேன். மந்திரியார அப்படி கல்யாணம் பண்ணிட்டு போனாரு. கல்யாணம் ஆனதோட சரி, 9.5 வருஷமா இது வரைக்கும் வரடா. நான் கணவன் சொன்னேன், எனக்கு என்னன்னு தெரியல மந்திரியார. மந்திரியார அப்படி இருக்கும் பொழுது அவர் என்னை எப்ப மாலையிட்டார் சொன்ன தெரியுமா? 9.5 வருஷத்துக்கு முன்னாடி மாலையிட்டு போனவர் என் மன்னர் பதியாக மன்னர் இன்னும் வரவில்லடா. அப்படி இருக்கும் பொழுது எப்படி திருமணம் ஆச்சு தெரியுமா? பஞ்சமூர்த்தி இருக்கின்றார்கள் ஐவராஜாக்களும் துரியோதன மகாராஜனிடம் சூது சொக்கட்ட நாடி நாடு நகரங்களை இழந்து வர்ற போடு அத்தனை பறித்து கொண்டு அந்த ஐவராஜாக்களுக்கு விட்டான் கட்டளை துரியோதன மகாராஜன். எப்படி என்றால் 6 5 12 ஐக்கியாத ஒருவரிடம் கழித்து வந்தால் தாங்களுக்குரிய நாட்டை தருவேன் என்றிட்டான் கட்டளை. அந்த கட்டளை சிறைமேற்கொண்ட ஐவர் ராஜாக்களும் வனம் வனாந்தரம் சென்று வாழ்ந்து கொண்டிருந்தனர். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் 12 வருடம் முடிந்து விட்டதே, மீண்டும் நாம் நாடு கேட்க வேண்டும் என்று யோசனை தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது என்ன தெரிவிக்கிறார்? அண்ணா, நமக்கு இப்படி இக்கட்டான சூழ்நிலை, நாம் கண்ண பரமாத்மாவை தோத்திரம் செய்ய வேண்டும் என்று நினைத்து அந்த ஐவராஜாக்களும் கண்ண பரமாத்மாவை நினைத்து தோத்திரம் செய்கின்றனர். அப்பொழுது கண்ண பரமாத்மா பிரசன்னமாய் தெரிவிக்கின்றார், பஞ்சமூர்த்திகளே, ஐவராஜாக்களே, நீங்கள் 6 5 12 ஐக்காத ஓர் வருடம் கழித்து சென்று கேட்டாலும் சரிதான், உங்களுக்குரிய நாட்டை தரமாட்டான் அந்த துரிய மகாராஜனாக்கப்பட்டவன். அப்பொழுது 10 8 18 நாள் சண்டை நடக்கும். அந்த சண்டையிலே நீங்கள் வெல்ல வேண்டுமேயானால், அப்படி வெற்றி பெற்றால் உங்களுக்கு நாடு கிடைக்கும். அப்படி நீங்கள் வெல்ல வேண்டுமேயானால் அந்த பரமேஸ்வரன் முக்கண்ணன் படைத்த பரம கடவுள் இருக்கிறார் அல்லவா பரமேஸ்வரன், அவருடைய கரங்களில் இருக்கக்கூடிய பாசுபத கணையை பெற்று வந்தால் ஒழிய நீங்கள் வெற்றி பெறலாம், இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது என்று தெரிவித்தார் அந்த கண்ண பரமாத்மா. அப்படி தெரிவித்த உடனே அந்த ஐவராஜாக்களை ஒன்றாக கூடி ஐவர் நடுபிறந்தவனாகிய அர்ஜுன மகாராஜனப்பட்டவர், அண்ணான்மார்களே, தம்பிமார்களே, நான் சென்று அந்த பாசுபத கணையை பெற்று வருகிறேன், நீங்கள் யாதொன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் தெரிவித்து விட்டு அந்த அர்ஜுனராஜனாகப்பட்டவர் பர்வத மலைகிரி பக்கம் சென்று 60 அடி பள்ளத்தில் 60 அடி கம்பத்தை நாட்டி, அதன் மேல் ஒரு செப்பூசி நாட்டி, அதன் மேல் வலது பெருவிரலை ஊன்றி அந்த சிவனை நோக்கி அகோரதவம் இருந்து கொண்டிருந்தார். அப்படி இருந்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய அண்ணனா இடிராஜனாகப்பட்ட என்ன நினைத்தார் தெரியுமா? இந்த சாதாரணமாக மானிட பிறவியாக இருக்கக்கூடிய இந்த மனிதன் இப்படி அகோரதவம் செய்கிறான் என்று நினைத்து இவனை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட என் அண்ணனாக இடிராஜனாகப்பட்டவர் இடியாக மேகங்கள் ஒன்றோடு ஒன்று கர்ச்சித்து இடி இடித்து திடீர் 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 என்று அர்ஜுனராஜன் தவம் செய்யும் இடத்திற்கு அருகாமையில் வந்து விழுந்தார். அப்படி விழுந்த உடனே அர்ஜுனனாகப்பட்டவர் நினைக்கின்றார், நம்முடைய தவத்தை கெடுக்க வந்திருக்கின்றான் இந்த இடிராஜன், என்ன தெய்வம் செய்வது என்று நினைத்து மீண்டும் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது என் அண்ணனாகப்பட்டவர் திடீரென்று மீண்டும் இடித்தார். இடியாக வந்து விழுந்த உடனே அர்ஜுனன் என்ன தெரிந்தார் தெரியுமா? அர்ஜுனனாகப்பட்டவர் என் அண்ணன் இடிராஜனை அப்படியே கக்கத்தில் பிடித்துக் கொண்டார். பிடித்துக் கொண்ட உடனே அந்த என்னுடைய அண்ணனா இடிராஜனாகப்பட்டவன், அதே அர்ஜுன மகாராஜனே, எனக்கு வலி தாங்க முடியவில்லை, என்னை விட்டு விடுங்கள் தெரிவித்தார். அப்பொழுது அர்ஜுனாகப்பட்டவன் என்ன தெரிவித்தார் தெரியுமா? அட இடிராஜனே, நான் அகோர தவம் செய்து கொண்டிருக்கின்றேன், இந்த இடத்தில் இப்படி வந்து விழுகிறாயே, இப்படி பூலோக மக்களிடம் விழுந்தால் பூலோக மக்கள் என்ன ஆவார் என்று தெரிவித்து கேட்கும் பொழுது அப்பொழுது அர்ஜுன் தெரிவித்தார், என்னுடைய பெயரை யார் உச்சரித்த பொழுது பூலோகத்தில் அவர்கள் அர்ஜுனா அர்ஜுனா என்று தெரிவித்தால் நீ ஒரு காத தூரத்துக்கு அப்பால் தான் சென்று விழ வேண்டும், அப்படி விழுவதாக சத்தியம் செய்து கொடுத்தால் தாங்கள் விடுகிறேன் என்று தெரிவித்தார் அர்ஜுன ராஜாகப்பட்டவர். அப்பொழுது என் அண்ணனாகப்பட்டவர், அர்ஜுன மகாராஜனே, என்னால் வலி பொறுக்க முடியவில்லை, என்னை விட்டு விடுங்கள் என்று தெரிவித்தார். அர்ஜுனாகப்பட்டவர், அட இடிராஜனே, என்னிடமே இப்படி என்னுடைய தவத்தை கெடுக்க வந்தாயே, அப்படி பூலோக மக்களிடம் விழுந்தால் அவர்கள் என்ன ஆவார்கள் என்று யோசித்து கேட்கும் பொழுது அந்த பூலோக மக்கள் யாராக இருந்த போதும் சரிதான், அர்ஜுனா அர்ஜுனா என்று எனது பெயர் நாமத்தை தெரிவித்தால் நீ ஒரு காத தூரத்திற்கு அப்பால் தான் சென்று விழ வேண்டும் என்று சத்தியம் செய்து கொடுத்தால் உன்னை விடுவேன் என்று தெரிவித்தார் என் அண்ணன் என் அர்ஜுனனாகப்பட்டவர். அப்பொழுது இடிராஜன் என்ன தெரிவித்தார்? அர்ஜுன மகாராஜனே, அப்படி நான் சத்தியம் செய்ய வேண்டுமானால் என்னிடம் ஜலமில்லை என்று தெரிவிக்க, மீண்டும் அர்ஜுனன் அந்த என் அண்ணன் இடிராஜனை கக்கத்தில் வைத்து மீண்டும் ஒரு நெறி நெறித்தார். நெறித்த உடனே என் அண்ணன் இடிராஜனுக்கு வலி பொறுக்க முடியாமல் கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. அப்பொழுது அந்த ஜலத்தை பிடித்து அர்ஜுன மகாராஜனை தாங்களுடைய பெயரை பூலோக மக்கள் யார் தெரிவித்த போதும் தெரிதான். தெரிவித்த உடனே ஒரு காத தூரத்துக்கு அப்பால் நான் சென்று விடுகிறேன், இது சத்தியம் சத்தியம் என்று சத்தியம் செய்து கொடுத்தாராம். அப்படி சத்தியம் செய்து கொடுத்த உடனே மீண்டும் என் அண்ணனை விடுவித்தார். விடுவித்த உடனே அப்பொழுது என் அண்ணனாக இடிராஜன் அர்ஜுன மகாராஜனை சந்திரகுல பரம்பரைக்கும் எங்களுக்கும் ஒரு சம்பந்தம் வேண்டும் என்று தெரிவித்து என்னுடைய தங்கை மின்னலையை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்தார். அப்பொழுது என் தந்தை மேகராஜன், என் தாய் மேகலாவதியும் என் அண்ணன் இடிராஜன் ஆகியோர் முன்னிலையிலும் எந்த இடத்தில் சிவனை நோக்கி தவம் செய்தாரோ அந்த இடத்திற்கு அருகாமையில் எங்களுக்கு திருமணம் நடந்தது. அப்படி திருமணம் செய்துவிட்டு போனவர் இன்று வரை 9.5 ஆண்டுகள் ஆகிறதா மந்திரியாரே, இதுவரைக்கும் வரலடாம். அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன தெரிவித்தேன் என் தந்தையாரிடம், ஐயா தந்தையே, என் பதியாகிய மன்னவரோ என்னை திருமணம் செய்துவிட்டு வெகு காலம் ஆகிவிட்டது, இன்னும் வரவில்லை. ஊரில் உள்ளோரெல்லாம் வாழா வெட்டி என்றும் அப்படி இப்படி என்று அவதூறான வார்த்தைகளை பேசுகிறார்கள். நான் என்ன செய்வது சுவாமி அப்படி என்று கேட்டேன். அப்பொழுது என் தந்தையாகப்பட்டவர் என்ன தெரிவித்தார், பெண்ணே, உன்னை திருமணம் செய்த அர்ஜுன மகாராஜன் பஞ்சமூர்த்தியில் நடுபிறந்தவனாவார். ஆகையால் பஞ்சமூர்த்தியில் முதல் பிறந்தவராகிய தர்ம மகாராஜனுக்கு தன்னுடைய விவரங்களை தெரிவித்து ஒரு நிருபம் எழுதினால் அந்த நிருபத்தை கண்டவுடனே அவர் அனுப்பி வைப்பார். அப்படியும் அவர் அனுப்பி வைக்கவில்லை என்றால் எந்த இடத்தில் உனக்கு திருமணம் நடைபெற்றதோ அவர் சிவனை நோக்கிதான் தவம் செய்து கொண்டிருந்தார், அந்த இடத்திற்கு அருகாமையில் தான் உனக்கும் திருமணம் நடைபெற்றது. அப்படியே அவர் வரவில்லை என்றால் அவர் அந்த தவம் செய்த இடத்திற்கு அருகாமையிலேயே அமர்ந்து அந்த சிவனை நோக்கி முக்கண் படைத்த சிவனை நோக்கி எனக்கு அந்த என் பதியாகிய மன்னவரிடம் வர வேண்டும் என்று அகோர தவம் செய்தால் 40 நாள் தவம் புரிந்தால் அவர் வந்து விடுவார் என்று தெரிவித்தார். அப்படி நிருபம் எழுதியும் என் பதியாகிய மன்னவர் வரவில்லை. ஆகையால் என் தந்தையார் தெரிவித்த வண்ணம் நான் என்ன செய்ய போகிறேன், 40 நாள் விரதம் இருந்து சிவலிங்க பூஜை நடத்தினால் என் பதியாகிய மன்னர் எங்கிருந்தால் வந்து விடுவார். அதற்காகத்தான் இப்பொழுது காத்திருக்கின்றேன்.